வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ஆஞ்சநேயா. அண்ட் இன்னைக்கு நம்ம aadhesh aanmeegam சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு ராசிகளுக்கும் பொது பலனை பார்க்க போகிறோம். தினமும் வந்து நம்ம சேனலில் உங்களுக்காக அதிகாலையில் ஆறு மணிக்கு ஷார்ட்ஸ் வடிவத்திலும் சரி, முழு வீடியோ வடிவத்திலும் சரி பன்னெண்டு ராசி பொது பலனை நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணி கொண்டு வருகிறோம். இன்று ஜனவரி பத்தொம்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்ல நவமி திதி. அண்ட் இன்றைய நாளில் வந்து பரணி நட்சத்திரம், சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம் மற்றும் இன்று வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாத்திய யோகம், பாலவக்கரணம். அதிகாலையில் ஆறு முப்பத்தொம்போது மணிக்கு சூரிய உதயம் மற்றும் மாலையில் ஐந்து ஐம்பத்தொம்போது மணிக்கு சூரிய அஸ்தமனம் ஆகிறது. இன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபம், கன்னி, விருச்சிகம் ஆகிய மூன்று ராசிகளுக்கு தான் சந்திராஷ்டமம் இருக்கு. ஸோ இதுக்கு மேலே தாமதம் பண்ணாமல் முதலாக இருக்கும் மேஷ ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கிறதா பார்த்து தெரிந்து கொள்ளலாம். முதலாக mesham. மேஷ ராசி நேயர்களே, இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கணவனோ இல்லை உங்கள் மனைவிக்கு நீங்கள் பெரிய பில்லர் ஆஃப் சப்போர்ட்டாக இருப்பீங்க, உறுதுணையாக இருப்பீங்க. அதாவது அவங்களுடைய உலகமே இடிந்து உடைந்தாலும் நீங்கள் அவங்களுக்கு என்ன சப்போர்ட் கொடுக்கணுமோ, அவங்களுக்கு என்ன ஆதரவு கொடுக்கணுமோ, அவங்களுக்கு என்ன உதவி கொடுக்கணுமோ அதை பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு பயங்கரமான சப்போர்ட் வந்து அவங்களுக்கு தெரியும். அண்ட் அதே மாதிரி இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மெச்சூர்டு பர்சனாக இருப்பீங்க. அதாவது உங்களுக்கு ஒரு வயது ஒரு முப்பதாக இருந்தாலும் நீங்கள் பேசுகிற பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயதுக்கான ஒரு நபர் எப்படி பேசுவாரோ, ஒரு வாழ்க்கை தத்துவம், அதெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு நிறைய பேசுவீங்க. பேச்சுவார்த்தைகள் ஒன்று ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா முத்து பவளம் மாதிரி ஒரு ரொம்ப இன்க்ரெடிபிளாக பேச முடியும். அண்ட் அதே மாதிரி இன்றைய நாளில் ரொம்ப மெச்சூர்டான பர்சனாக உங்கள் மேரேஜ் லைஃப்லேயும் உங்கள் கணவனும் உங்கள் மனைவி கூட நடந்து கொள்வீர். ரிஷபம். ரிஷபராசினியர்களே, இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவது நீங்கள் நினைக்கிற விஷயம் எதுவுமே நடக்காது. நினைக்கிற விஷயம்னால உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். பிரச்சனைகள் உங்களை தேடி வரும், உங்களுக்கு வரும், உங்களால் மற்றவர்களுக்கும் வரும். ஸோ இன்றைய நாளில் நீங்கள் நினைக்கிற எந்த விஷயத்தை அப்படியே சாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நிறைய ப்ராப்ளங்கள் ஏற்படும். அண்ட் அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்னால உங்களுக்கு நிறைய தடயங்கள் ஏற்படும், உங்களுக்கு அதிக பாதகமான பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு பண்ணுங்க. நீங்கள் நினைச்சதை பண்ணணுன்றதை எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்களுக்கு அது எப்படி அமையுதோ அது போன்ற அமையட்டும் அப்படின்றத விட்டுடுங்க. இன்னைக்கு நீங்கள் ஒரு ஒரு விஷயமும் கையில் எடுத்துக்கிட்டு பண்ண பண்ண உங்களுக்கு நிறைய டென்ஷன், ஸ்ட்ரெஸ் தான் உண்டாகும். மிதுனம். மிதுன ராசினியர்களே, இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கணவனோ இல்லை உங்கள் மனைவி கூட ரொம்ப குழந்தைத்தனமாக நடந்துப்பீங்க. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சி சந்தோஷமா இருப்பீங்க அவங்க கூட. அவங்களுக்கும் உங்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய லெவலில் எந்த ஒரு சண்டையோ இல்லை எந்த ஒரு பிரச்சனைகளோ இருக்காது. உங்களுக்கு பிடித்த மாதிரி நடந்துப்பீங்க அண்ட் அவங்களுக்கு பிடித்த மாதிரி உங்கள்ட்ட நடந்துப்பாங்க. ரொம்ப ஒரு இன்னைக்கு ரொம்ப அந்யோன்யமா இருப்பீங்க நீங்கள் இருவரும். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கணவனோ இல்லை மனைவியினால தேவையில்லாத செலவுகளோ இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணம் வந்து வீணாக செல்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரவுக்கு மீதோ இல்லை ஒரு சாயம் மீது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் இரு அவர்களுக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள் இல்லை செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அதனால மனஸ்தாபங்களோ இல்லை சின்ன லெவலில் ஹர்ட் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்கும். கடகம் கடகராசி நேயர்களே, இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டில் இருக்கிற நபர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு எட்டாம் பொருத்தமாக இருக்கும். அவர்களுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் மீது வாக்குவாதம் இருக்கும். நான் சொல்லிட்டு தானே போனேன், ஏன் இதை நீங்கள் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அவர்களுக்கும் நிறைய வாக்குவாதம் ஏற்படும். அண்ட் முக்கியமாக இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் வந்து ஒரு பணம் ரீதியாக இருக்கும். அதாவது இந்த இந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, இந்த மாதிரி ஒரு பணம் தேவை இருக்கிறது, அண்ட் இந்த மாதிரி நேரத்தில் ஒரு பணம் தேவைப்படுது, ஏன் உங்கள்கிட்ட பணம் இல்லைன்னு பணம் சம்மந்தப்பட்ட வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லை பணம் இருக்குது அப்படின்னாலும் பணம் ஏன் இப்படி செலவு பண்ண, ஏன் இதில் செலவு பண்ண, ஏன் அதில் பணம் பணம் செலவுனாலையும் வாக்குவாதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சிம்மம் சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பிள்ளைகளோட சேர்ந்து நீங்கள் வெளியே செல்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் பிள்ளைகள் இல்லாட்டி உங்களுடைய தம்பியோ தங்கச்சியோ அவங்கள கூட்டிகிட்டு எங்கேயாவது இடத்துக்கு செல்வதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கும். முக்கியமாக இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸோ சரி, இம்பார்ட்டண்ட்டான மாற்று கருத்து விஷயங்களோ இல்லை ரொம்ப முக்கியமான விஷயங்கள், முதல் தடவை செய்ய போகிற விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய விஷயங்கள் உங்கள் நம்பி உங்கள் கம்பெனியில் கொடுப்பார்கள். நீங்கள் செய்கிற ஒரு ஒரு விஷயமும் இன்று உங்களுக்கு ரொம்ப லக்கியாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி நீங்கள் செய்கிற ஒரு ஒரு விஷயமும் இன்று அருமையாக நிறைய நல்ல ரிசல்ட்டை உங்களுக்கு பின்னோக்கி கொடுக்கும். கன்னி கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான விஷயங்கள், வீட்டுக்கு மிகவும் முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு வந்து உங்கள்கிட்ட தான் வந்து கேட்பார்கள். அண்ட் வீட்டில் நிறைய பேருக்கு நபர்களுக்கு நீங்கள் அவுட் ஆஃப் வே போய் ஹெல்ப் பண்ணுவீங்க. இந்த மாதிரி பண்ணலாம், அப்படி பண்ணலாம். ஒரு உங்களுக்கு ஒரு தம்பியோ ஒரு தங்கச்சியோ இல்லை ஒரு அண்ணாவோ ஒரு அக்கா இருக்காங்கன்னா ஏன் இப்படி பண்ணுற, நீ இப்படி பண்ணாத, அவங்க அவர்களுக்கு உள்ள கஷ்டங்களை நீங்கள் தீர்த்து வைப்பீர்கள். தம்பி தங்கச்சியோ அந்த மாதிரி கூட பிறந்தவர்கள் மட்டும் தாய் தந்தைக்கும் இருக்கிற கஷ்டத்தை நீங்கள் தீர்த்து வைப்பீங்க. வீட்டுக்கு இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு ஹெட் மாதிரி இருந்து நிறைய விஷயம் நடத்திக் கொள்வீர்கள். அண்ட் அது மட்டும் இல்லை, கம்பெனிலையும் சரி, நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துலையும் சரி, மற்றவர்கள் உங்களுடைய சக கொலீக்ஸ் கிட்ட நீங்கள் சூப்பராக பேசுவீங்க. அவங்க நிறைய அறிவுரைகள், நிறைய இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் வந்து கேட்பாங்க. அவுட் ஆஃப் வே போய் நீங்கள் அவங்களுக்கு சால்வ் பண்ணி தருவீங்க. துலாம் துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய வந்து அதாவது வெளியில செல்வதனால நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். வெளியே செல்லும் போது நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கீங்க, கார் ஓட்டிட்டு போயிட்டீங்க, டயர் பஞ்சர் ஆயிடுச்சு, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம்லேருந்து பெரிய பெரிய ப்ராப்ளம்ஸ் வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படுவதற்கு, பயணம் போது ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். இன்றைய நாளில் எடுத்தோம் போனோம் வேலையை முடித்தோம் அப்படின்னு ஒரு ஒரு நிம்மதியான ஒரு பயணம் ஏற்படாது. நிறைய கஷ்டங்கள், நிறைய நஷ்டங்களோட டென்ஷனாக பயணம் பண்ணுற மாதிரியோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள் தான் ஏற்படும். பயணம் மட்டும் இல்லாமல் நிறைய தூரம் பயணம் பண்ணுவீங்க, தேவையில்லாத பயணங்கள் பண்ணுவீங்க. இந்த பயணத்தினால உடல் உபாதைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கும். விருச்சிகம் விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமும் இருக்குது, ஒரு தீய விஷயமும் இருக்குது. அதாவது இன்றைய நாளில் உங்களுக்கு நல்லா பேசுவீங்க, சூப்பராக பேசுவீங்க. என்ன பேசணுமோ எப்படி பேசணுமோ அதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுக்க வேண்டாம். முக்கியமாக உங்களுடைய கணவனோ இல்லை உங்கள் மனைவி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு எப்படி பிடிக்குமோ, அவர்களை எப்படி கன்வின்ஸ் செய்ய வேண்டுமோ அந்த மாதிரி எல்லாமே பேசுவீங்க. உங்களுக்கு இன்றைய நாளில் பேச்சுத்தன்மை மிகவும் சிறப்பாக இருக்கும். அதாவது ஒரு ஒருத்தருக்கும் எப்படி பிடிக்குமோ அப்பேற்பட்ட விதத்தில் பேசுவீங்க. பட் உங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேச்சுனால தேவையில்லாத விஷயங்களும் பேசுவீங்க, தேவையில்லாத ப்ராமிசஸும் கொடுப்பீங்க. ஒவ்வொரு உங்களால் இன்றைய நாளில் சிறப்பாக பேச முடியும். அந்த பேச்சு வார்த்தையை உங்களால் இன்று கடைபிடிக்க முடியாமல் போகும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதை பேசி எதை கடைபிடிக்க முடியுமோ அதை மட்டும் பேசுங்க. தேவையில்லாமல் நிறைய வாக்குவாதங்களோ இல்லை நிறைய வாக்கை கொடுக்க வேண்டாம். தனுசு தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாளில் மிகவும் ப்ரொடக்டிவாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபீல் பண்ணுவீங்க. இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்படி பண்ணிடணும், அப்படி பண்ணிடணும், இதை சாதிக்க வேண்டும், அதை சாதிக்க வேண்டும்னு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் சிந்தனை, உங்கள் எண்ணம், உங்கள் நடவடிக்கை அனைத்துமே ப்ரொடக்டிவிட்டியாக தான் இருக்கணும் அப்படின்னு நிறைய எதிர்பார்ப்பீங்க. இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நிறைய செயல்கள் செய்வீங்க. இந்த செயல்கள்னால உங்களுக்கு வரவு, நல் வரவோ இல்லை நல்ல லாபம் வருவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அண்ட் அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவது நீங்கள் நினைக்கிற விஷயத்த இப்படியே பண்ணணும், அப்படிதான் பண்ணணும், இந்த மாதிரி நினைச்சா இது இப்படியே தான் செய்யணும் அப்படின்னு நிறைய விஷயம் வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனைகளோ இல்லை கஷ்டங்களோ கடினங்களோ வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். இன்றைய நாளில் என்னென்ன பண்ண போறீங்கன்றதை மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. இப்படிதான் பண்ண போறேன் அப்படின்னு எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் தான் வரும், ப்ரொடக்டிவாக இருக்காது. ஸோ இன்றைய நாள் எப்படி போகுது அதுக்கு ஏற்ற மாதிரி செல்வது மிகவும் நல்லது. மகரம் மகர ராசி நேயர்களே, இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உத்தியோகம் ரொம்ப கடினமாக இருக்கும். இன்னைக்கு நீங்க உங்களுக்கு அறியாமலே அப்புறம் பண்ணலாம் அப்புறம் பண்ணலாம் நிறைய தள்ளி போடுவீங்க. அதாவது இன்னைக்கு உங்களுக்கு பிரச்சனையான நாள் அப்படின்னு தான் சொல்லுவேன். பிரச்சனைன்னு ரொம்ப பிரச்சனை கிடையாது. அதாவது தள்ளி போட வேண்டாம், எதையும் வந்து அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக விட வேண்டாம். அண்ட் அதே மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்க வேண்டாம். இது ரெண்டுத்தினாலே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். இன்று உங்களுக்கு உத்தியோகம் தாண்டி பிள்ளைகள்னாலேயும் பிரச்சனை ஏற்படும். நீ பண்ணித்தரேன்னு சொன்னீங்க, இங்கே கூட்டின்னு போறேன்னு சொன்னீங்க, ஏன் பண்ணித்தரல, ஏன் கூட்டின்னு போல? அண்ட் அதே மாதிரி அந்த நேரத்தில் உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சு கேட்காமல் இருப்பதோ அதனாலேயும் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். இன்று முக்கியமான முடிவு எதுவும் எடுக்காதீங்க. அண்ட் இன்றைய நாளில் உங்களுக்கு எது உங்களை தேடி வருதோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள்.
கும்பம். கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு மிகவும் ஒரு சிறப்பான நாள், சிறந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்றைய நாளில் உங்களுக்கு தாய் மற்றும் தந்தை நாள் நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படும், நிறைய பணம் வரவு ஏற்படும், நிறைய குரோத் கிடைக்கும், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அவர்களை மிகவும் ஆனந்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். முக்கியமாக இன்னைக்கு ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சூப்பராக ஒர்க் பண்ணுவீங்க, அமைதியாக ஒர்க் பண்ணுவீங்க, சந்தோஷமாக ஒர்க் பண்ணுவீங்க. அண்ட் உங்கள் வீட்டில் எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி நடந்துப்பீங்க, கம்ஃபர்டபுளாக இருப்பீங்க, என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணுவீங்க. அண்ட் இன்னைக்கு உங்கள் பாஸ் உங்கள் ஃப்ரெண்டு மாதிரி இருப்பார். உங்களுக்கு என்ன கஷ்டமோ என்ன ப்ராப்ளமோ அது எல்லாத்துலேயும் உங்களுக்கு வந்து கை கொடுக்குறதோ உங்களுக்கு உதவியாக இருப்பதோ நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுப்பாங்க. இன்றைய நாள் மிகவும் ஒரு ஆனந்தமான நாளாக இருக்கும், என்ஜாயபிள் நாளாக இருக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் கற்றுப்பீங்க அண்ட் நிறைய என்ஜாயும் பண்ணுவீங்க. meenam. மீனராசி நேயர்களே, இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாள் ஆரம்பிக்கும் போதே வந்து உடல் சோர்வு, உடல் உபாதைகள், கஷ்டங்கள் இருக்கும். எந்த ஒரு காரியம் எடுத்து வச்சாலுமே அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இது பண்ணிடணும் அப்படின்னா அதுதான் இன்னைக்கு கடைசியாக பண்ணுவீங்க, கஷ்டப்பட்டு பண்ணுவீங்க, தள்ளி போயிட்டே இருக்கும், அந்த காரியங்கள் முடியாமல் போகும். இன்று உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதுகு தண்டு சம்மந்தப்பட்ட இடத்துல பெயின் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும். ஸோ முதுகு தண்டு, முதுகு தண்டுல இருக்கிற முதுகு வலியோ இல்லை முதுகு சம்மந்தப்பட்ட இடத்துல இருக்க வலிகள் வந்து ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். இன்றைய நாளில் ஒரு விஷயத்தை எடுத்து ஃபோக்கஸ் பண்ணி பண்ண முடியாது, நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ், நிறைய டிஃபிகல்ட்டிஸ் வந்து கொண்டே இருக்கும். நீங்களே அதை பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் உங்களை நிறைய விஷயங்கள் நிறைய நபர்கள் செய்ய விட மாட்டார்கள். அதை தாண்டி ஒரு இடத்துல உங்களுக்கு நீங்கள் உட்கார முடியாது. ஒரு இடத்துல உட்காரீங்க, உங்கள் மேனேஜர் கூட அங்கே எந்திரிச்சு போவீங்க, அந்த ஒர்க் பண்ணுவீங்க, அங்கே இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு, இந்த மாதிரி நிறைய அலைச்சல் உங்கள் ஒர்க்கில் இன்னைக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஸோ இன்றைய நாள் கொஞ்சம் கடினமான நாளாக தான் உங்களுக்கு அமையும். இதுவரை பன்னெண்டு ராசிகளுக்கும் பொது பலனை பார்த்தோம். இன்று சந்திராஷ்டமம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, விருச்சிகம் ஆகிய மூன்று ராசிக்கு தான் சந்திராஷ்டமம் இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி பன்னெண்டு ராசிக்கு இருக்குன்னு பேசி போட்டிருக்கோமோ அதே மாதிரி தினமும் அதிகாலையில் ஆறு மணிக்கு நாங்கள் உங்களுக்காக பன்னெண்டு ராசிக்காக பேசி அப்லோட் பண்ணி கொண்டு வருகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் குடும்பத்தினர்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க மற்ற நபர்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுடைய நாளை அவங்க எப்படி இருக்குன்றதை பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இத்துடன் நாளை காலையில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.